வணக்கம், welcome to Dreamland Properties. இன்றைக்கி Dreamland Propertiesல தென்காசி மாவட்டம் குத்துக்கல் வலசையில், அதுவும் பிரைம் லொக்கேஷனில் ஒரு ஆறு மனை சூப்பரான வீட்டு மனைகள் சேலுக்கு கொண்டு வந்திருக்கிறோம். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தென்காசி மாவட்டத்தில் குறைஞ்ச பட்ஜெட்டில் வீடு, பிளாட்ஸ், தோப்பு பார்த்துட்டு இருக்கிறவங்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் டெய்லி அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கிறோம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிற மனை சுலைமான் ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் அமைஞ்சிருக்குது. மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா நாலரை சென்ட் நாலரை சென்ட்டாக ஒம்பது சென்ட் சேலுக்கு இருக்குது. இப்போ நான் கை காட்டின இடம் தான் நமக்கு சேலுக்கு இருக்கிற இடம். இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக நாலரை சென்ட் ஒரு மனை. ஒரு மனையோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா நாலரை சென்ட்டு. பிளாட்டோட ஃபேஸிங் வந்து பார்த்திங்கன்னா வடக்கு பார்த்து அமைஞ்சிருக்குது. லொக்கேஷன் பற்றி பார்த்தோன்னா நம்ம சுலைமான் ஹாஸ்பிட்டல் மேக்ஸிமம் எல்லாருக்குமே தெரிஞ்சிடும். குத்துக்கல் வலசையிலேருந்து மதுரை போகிற மெயின் ரோட்டில் ஹாட்ஸ்பாட் ஹோட்டல் தெரியும். அதுக்கு பேக் சைட்லேயே இந்த மனைகள் எல்லாமே அமைஞ்சிருக்குது. இந்த மனையோட சைஸ் பற்றி பார்த்தோன்னா முப்பத்தி நாலுக்கு அறுபதுங்கிற டைமென்ஷனில் அமைஞ்சிருக்குது. மதுரை ரோட்டையும் நம்ம இலத்தூர் ரோட்டையும் கனெக்ட் பண்ணுற ரோட்டு மேலேயே இந்த இடங்கள் அமைஞ்சிருக்குது. சுற்றி ஃபுல்லாக வீடுகளோட நல்ல ஒரு ரெசிடென்ஷியல் ஏரியாவில் இந்த மனைகள் ஃபுல்லாகவே சேலுக்கு வந்திருக்குது. குத்துக்கல் வலசை டு ஈனாவிளக்கு ரோட்லேருந்து ரொம்ப பக்கமாக இடம் பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி ரொம்ப நல்லாவே சூட் ஆகும். நாலரை சென்ட் நாலரை சென்ட் ரெண்டு மனைகள் சேலுக்கு இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டிக்கு ஓனர் கோட் பண்ணுற ரேட் வந்து பார்த்திங்கன்னா பதினோரு லட்ச ரூபா கோட் பண்ணுறாரு. அதுவுமே ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லை, நெகோஷியபிள் தான். அடுத்ததான் நம்ம பார்க்க போகிறோம்னா அதே ரோட்லேருந்து கொஞ்சம் தள்ளி வந்திங்கன்னா மூன்றரை சென்ட் மூன்றரை சென்ட் மொத்தம் ஏழு சென்ட் மனையாக சேலுக்கு கொண்டு வந்திருக்கிறோம். இந்த மனை அமைஞ்சிருக்கிற லொக்கேஷனுமே கிட்டத்தட்ட சேம் லொக்கேஷன் தான். மனையோட டைரக்ஷன் மட்டும்தான் மாறும் நமக்கு. இந்த மனை பார்த்திங்கன்னா நமக்கு வடக்கு பார்த்து அமைஞ்சிருக்குது. இருபத்தி ஏழுக்கு ஐம்பத்தி நாலுங்கிற சைஸில் இந்த மனைகள் ஃபுல்லாகவே அமைஞ்சிருக்குது. மூன்றரை சென்ட் மூன்றரை சென்ட் ரெண்டு மனை சேலுக்கு வந்திருக்குது. நீங்கள் ஏழு சென்ட்டாக எடுக்கணும்னாலும் எடுத்துக்கலாம், இல்லை பாதி தான் போதும்னாலும் பாதி மனையாக கூட எடுத்துக்கலாம். கரெக்டாக இந்த வீட்டு காம்பவுண்ட் வால்லேருந்து பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கல் ஊனியிருப்பாங்க. மொத்தமாக மூன்றரை சென்ட் மூன்றரை சென்ட் ஏழு சென்ட் சேலுக்கு இருக்குது. வடக்கு பார்த்த மனை பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி ரொம்ப நல்லாவே சூட் ஆகும். இந்த லொக்கேஷன்லேருந்து பார்த்திங்கன்னா நமக்கு தென்காசி ஒரு மூணு கிலோமீட்டர் தூரத்துலேயே அமைஞ்சிருக்குது. குத்துக்கல் வலசை இங்கேருந்து கரெக்டாக பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தூரத்துலேயே அமைஞ்சிருக்குது. பக்கத்துலேயே petrol bunk, drizzle hyper market, இந்த மாதிரி அத்தியாவசிய தேவைகள் ஃபுல்லாகவே நமக்கு வந்துடும். இதான் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மதுரையிலேருந்து இலத்தூர் போகிற ரோடு. பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூல்கள் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா நமக்கு ஸ்பெக்ட்ரம் ஹையர் செகண்டரி ஸ்கூல் இருக்குது, நல்லமணி யாதவா காலேஜ் இருக்குது. இடத்துலேருந்து ஒரு கரெக்டாக ஒரு நானூறு மீட்டர் தூரத்துலேயே ஸ்ரீராம் ஹையர் செகண்டரி ஸ்கூலுமே அமைஞ்சிருக்குது. நல்ல ஒரு ரெசிடென்ஷியல் ஏரியாவில் இந்த மனைகள் ஃபுல்லாகவே சேலுக்கு வந்திருக்குது. இந்த மனைக்கு ஓனர் கோட் பண்ணுற ரேட் வந்து பார்த்திங்கன்னா பத்தரை லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க.
அடுத்து நம்ம பார்க்க போகிற மனை வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இருபத்தாறுக்கு எழுபதுங்கிற சைஸில் அமைஞ்சிருக்குது. மேற்க பார்த்த மனைகள் இது ஃபுல்லாக மொத்தம் மூணு மனைகள், அதில் ஒரு மனை முடிஞ்சிச்சு, ரெண்டு மனைகள் சேல் இருக்குது. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இலத்தூர் போகிற ரோடு, இது மதுரை போகிற ரோடு. கிட்டத்தட்ட மதுரை போகிற ரோடு வந்து பார்த்திங்கன்னா இங்கேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் தூரத்துலேயே அமைஞ்சிருக்குது. இப்போ நம்ம வீடியோஸில் பார்த்தா ஆறு பிளாட்டுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரே லொக்கேஷனில் தான் அமைஞ்சிருக்குது. ப்ராப்பர்ட்டி யாரும் சைட் விசிட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், சைட் விசிட் கொடுக்குறோம். மூணு பிளாட்டில் ஒரு பிளாட் முடிஞ்சிருச்சு, மிச்சம் ரெண்டு பிளாட் தான் அவைலபிளாக இருக்குது. இடத்தோட மொத்த அளவு நாலரை சென்ட். தென்காசி ஜாஸ்மின் நகரில் பிளாட் பார்த்துட்ருக்கவங்க எல்லாருக்குமே இந்த மனை கண்டிப்பாக சூட் ஆகும். ப்ராப்பர்ட்டியை வந்து சைட் விசிட் பண்ணி பாருங்கள். பிடிக்கிற பட்சத்தில் டேரெக்டாக ஓனர்கிட்டே உட்காந்து பேசி ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனலைஸ் பண்ணி தர்றோம். தென்காசி மாவட்டத்தில் பிளாட்ஸ் பார்த்துட்ருக்கிற உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you.